சார் சார் வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு? இந்த ராமநாதபுரத்துல போட்டிட்டு இருக்கு, பலாப்பழ சின்னத்துல முதல் முறையா போட்டிட்டு இருக்கீங்க, சுயேட்சையா உங்க வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு? மக்களோட அங்க இது வரவேற்பு எப்படி இருக்கு?
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்து பிரிவுகளுடைய மக்களும் பொதுமக்களும் மிகுந்த நல்ல வரப்பு வரவேற்பை அளித்தார்கள். என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
சார், வாக்கு சதவீதத்தை அறிவிக்கிறதுல வந்துட்டு தேர்தல் ஆணையம் வந்துட்டு குளறுபடி இருக்குன்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து இப்ப தேர்தல் ஆணைய அதிகாரி தெரிவிச்சு தெரிவிச்சிருக்காரு.
அது வர வர தான் செய்யும். முதல்ல ஒரு அறிவிப்பாங்க ஒரு சதவீதத்தை, அப்புறம் வர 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 திருத்தம் பண்ணி அறிவிப்பாங்க. அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை.
சார், பிற
தேர்தலில் வெற்றி பிறகு அதிமுகவை மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுமா?
ஆ
தேர்தலில் வெற்றிக்கு பிறகு அதிமுகவை மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
பொறுத்திருந்து பாருங்கள்.
சார் மோடி வந்துட்டு ஒரு சில பிற மாநிலங்கள்ல வந்துட்டு ஆஹ் இஸ்லாமியர்களை பத்தி தவறா பேசுறாருன்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலினும் இந்த காங்கிரஸ் இவங்கெல்லாம் வந்துட்டு குற்றம் சாட்டுறாங்க.
பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை மாண்புமிகு பாரத பிரதமர் நடத்தினார். எந்த பகுதியிலும் சிறுபான்மையினர் மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
சார், மத்தியில்.